ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு குருவை ஆய்வு செய்யாதீர்கள். மிக மிக அற்புதமான தலைப்பு. என்னங்க, ஒரு குருவை ஆய்வு செய்யாம எப்படிங்க நான் உண்மை குருவா பொய் குருவான்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அப்போ ஆய்வு செய்யணும் அப்படின்றது சத்தியமாக இங்கே வந்து நின்றுடுது. நம்மளே சொல்லியிருக்கோம் ஒரு பதிவில், குருவை ஆய்வு செய்யுங்கள். ஒரு குரு எப்படி சீடனை ஆய்வு செய்து ஆத்ம சீடனாக தத்தெடுத்து கொள்கிறார்களோ அதுபோல குருவை நாம் ஆய்வு செய்து ஆத்ம குருவாக பணிந்து வணங்கி கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அந்த குருவை தேர்வு செய்வதற்கு முன்பாக பல ஆய்வுகள் செய்துதான் ஆக வேண்டும். குருவும் ஆய்வு செய்யணும் நல்ல சீடன் என்ற அந்த நிலையை தேர்வு செய்ய. ஒரு சீடனும் ஆய்வு செய்து தான் என்ன பண்ணணும், ஒரு குருவை தேர்வு செய்யணும். விவேகானந்த பெருமானாரே தன் குரு மகான் ராமகிருஷ்ண பரமஹம்சரை பல நேரங்களில் ஆய்வு செய்தார். பொன் பொருளுக்கு ஆசைப்படுறாரா, அவர் உட்காந்துட்டு இருந்தா அவர் பாய்க்கு கீழே காசு வச்சிடுறது, இது மாதிரி சில சூட்சுமங்கள்லாம் நடத்திய நிகழ்வுகளை நம்ம கதைகளில் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நடந்த நிகழ்வுகளை ராமகிருஷ்ணர், விவேகானந்தர் இவர்கள் வாழ்க்கையில் நடந்த சில குறிப்புகளை நாம் பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போது ஒரு ஞானி தான் ஞானியாக மாறுவதற்கு முன்பாக பயிற்சி எடுக்க குருமார்களிடம் செல்லுகின்ற பொழுது அந்த குருவை ஆய்வு செய்யத்தான் செய்ய வேண்டும், செய்தும் இருக்கிறார்கள். அவ்வாறு செய்தாலே நல்ல குருவை அடைய முடியும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்க எப்பொழுதும் பிரார்த்தனை செய்துக்கிட்டே இருங்க இறையிடம், நல்லதொரு குருவை அவரே உங்களுக்கு அனுப்பி வைப்பார். நிறைய பேர் அது மாதிரி வருவாங்க. அதில் யார் நமக்கான குருன்னு எப்படி சொல்றது? ஏன்னா இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் யூடியூப்லேயும் சரி, இல்லை ஞான சொற்பொழிவு நிகழ்வுகள்லையும் சரி, இல்லை பயிற்சி வகுப்புகள் எடுக்கிறதுலையும் சரி, அவ்வளவு பேர் இருக்காங்க. குருமார்கள் அவ்வளவு வெளியே இருக்காங்க. எப்படி ஆன்மீகத்தை அறிந்து கொள்வதற்காக சீடர்கள் கூட்டம் நிறைய இருக்குதோ, அது மாதிரி ஆன்மீகத்தை நான் புரிய வைக்கிறேன்னு சொல்ற குருமார்கள் கூட்டமும் அதிகமாக இருக்கு. அதில் உண்மை குரு அப்படின்றது சத்தியத்தை உணர்ந்து சத்தியத்தை பேசுபவன். இன்னொன்று பொய் குரு, தன் வாய்ஜால வித்தைகளால் அனுபவமாக உணராமல் கண்டதை படித்து அதை ஒப்பித்து சீடர்கள் கூட்டத்தை அடிமை கூட்டங்களாக உருவாக்குபவன்.
இன்னொன்று, தனக்கு நல்ல வழிகாட்டுதல் கிடைச்சாக்கா நான் என்ன சொல்லாதையா இருக்க போகிறேன், எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான், எனக்கு கிடைச்ச குருமார்கள் இவ்வளோதான், நான் தெரிஞ்சுக்கிட்டதை சொல்லித்தரேன் அப்படின்னு ஏதோ ஒன்று வழிகாட்டிகிட்டு இருக்கிறது. மூன்று வகையாக இந்த ரேங்க்கில் உட்கார்றாங்க இல்லையா? அதில் இந்த சீடர்கள் குருவை ஆய்வு செய்யத்தான் வேண்டும். ஆனால் தலைப்பு வேறையா இருக்கே, செய்யாதீர்கள் அப்படின்னாக்கா 100 குருமார்கள் இருக்காங்க, எல்லாரையும் போய் பார்த்துட்டு ஆய்வு செய்துட்டு ஒரு முறை குருவை நாம் ஆய்வு செய்து அந்த ஆய்வில் வெற்றி கண்டு இவர்தான் குரு என்று தேர்வு செய்து விட்டால் குருவை ஆய்வு செய்யாமல் சரணாகதி தத்துவத்தோடு குருவிடம் விசுவாசமாயிருக்க வேண்டாம். அதனால்தான் முன் தலைப்பு அப்படி கொடுத்தது, குருவிடம் விசுவாசமாயிருங்கள். எவ்வளவு வேணா ஆய்வு செய்யலாம். எவ்வளோ நாள் செய்துட்டு இருப்ப? 10 வருஷமா 20 வருஷமா போதாதா? உனக்கு உண்டான சாட்சியங்கள் ஆதாரங்கள் போதாதா? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறும் பதம். அப்போ உன்னுடைய ஒரு சோதனையே போதும். குரு அதில் வென்றாரா இல்லையான்னு அப்படி ஒரு தரமான சோதனையை நீங்க செய்துக்கணும். அதில் வென்ற ஒரு குருவை முழு விசுவாசத்தோடு பற்ற வேண்டும், வணங்க வேண்டும், சரணாகதி நிலையோடு அணுக வேண்டும். அப்படி அணுகிறதுக்கு பேரு தான் உண்மை சீடனுடைய குணநிலை தன்மை. அப்படி ஏத்துக்கிட்ட பிறகு நடுவில் குருவை ஆய்வு செய்யக்கூடாது. எதை கொண்டு? துறவரத்தானே குருவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லறத்தான் கூட குருவாக இருக்கலாம். நிறைய இல்லற யோகிகள் இப்போ நிறைய இருக்கிறாங்க. இப்போ அவங்க குடும்ப சூழல்களை வைத்தே ஆய்வு செய்யக்கூடாது, அவங்களுடைய தனிப்பட்ட தேவைகளை வைத்தே ஆய்வு செய்யக்கூடாது. ஞான நிலையிலிருந்து அவர்கள் பெற்ற ஞானத்தை ஒளிவு மறைவில்லாமல் சத்தியத்தை தன்னை போல் தன் சீடன் வர வேண்டும், தன்னிலும் மேலாக உயர வேண்டும் என்ற உயர்ந்த சத்திய நோக்கத்தில் ஒரு குரு செயல்பட்டால் அவர்களை எப்போ பார்த்தாலும் ஆய்வு செய்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆய்வு செய்து வெற்றி கண்ட அந்த ஆய்வில் வெற்றி அடைந்த ஒரு குருவை விசுவாசத்தோடு நெருங்கணும். அனுதினமும் ஆய்வு செய்வதிலேயே கவனத்தை வச்சுட்டு இருந்தா உங்களுக்கே சூட்சுமமாக நடிக்கிற அந்த எண்ணம் இருக்கும் போது குருவுக்கு இருக்காதா? உங்கள் நிலையை உணராதவரா? தன்னை உணர்ந்தவன் தலைவனை உணர்வான், தலைவனை உணர்ந்தவன் தான் அதுவாகவே மாறுவான். அதுவாக மாறிய எவனாக இருந்தாலும் அதிலிருந்து வந்த எதுவாக இருந்தாலும் அனைத்து நிலைகளையும் ஆய்வு செய்கின்ற ஆற்றல் பலம் அதற்கு உண்டு. ஆகவே இந்த இடத்துல குருவை ஆய்வு செய்யாதீர்கள் அப்படின்னாக்கா நேரடியான உண்மை இது கிடையாது. ஒரு குருவை நாம் ஆய்வு செய்யத்தான் வேண்டும். ஆய்வில் வெற்றி நிலையை தக்க வைத்து கொண்ட குருவை முழு சரணாகதியோட அணுகணும். அதற்கு பிறகு அவர் ஆய்வு செய்துக்கிட்டே என்ன பண்ணக்கூடாது, வாழ்க்கையை கழித்து மறுபடி மறுபடி அந்த பிறவி பெருங்கடல் என்ற அந்த துன்பத்தில் சிக்குண்டு சிக்குண்டு வருந்த வேண்டிய சூழலை உருவாக்கி கொள்ளக்கூடாது. குருவை ஆய்வு செய்யுங்கள், ஆனால் ஆய்வு செய்யாதீர்கள். எப்பொழுது ஆய்வு செய்யணும்? உங்க சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு குரு வெல்லுகின்றவரை ஆய்வு செய்யலாம். வென்ற ஒரு குருவை அதற்கு பிறகாக ஆய்வு செய்தல் கூடாது என்பதே சத்தியமான உண்மை. அவர் எப்படி ஒன்றா இருக்கலாம். உன் நம்பிக்கை வீணடையக்கூடாது என்பதற்காக சாட்சியங்கள் கொடுக்கலாம். அந்த ஆதாரங்கள் சாட்சியங்கள் கொடுத்து விட்ட பிறகு உன்னை சோதிக்கும் விதத்தில் எந்த நடிப்பு நிலைகளில் வேண்டுமானாலும் குரு இயங்கலாம். உன் மனதை வென்ற ஒரு குருவை அவர் மனதை நீ வெல்லாதபடி செய்கின்ற சூழலை உருவாக்கிவிட்டால் நட்டம் குருவுக்கு அல்ல சீடனுக்கே என்ற அந்த சத்திய நிலையை புரிந்து குருவை ஆய்வு செய்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்ட பிறகு ஆய்வு செய்யாமல் விசுவாசமாய் இருக்க வேண்டும். இதுவே சத்திய நெறி, அறநெறி. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.